बुद्धं शरणं गच्छामि।
அன்பான ஆத்மாக்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2021ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதம் தேதி என்னங்க, நாலுங்களா? இன்றைக்கி 4ஆம் தேதி இன்றைக்கி வந்து இருந்திருக்கோம். இன்றைக்கி வந்து திருச்சி டு கரூர் ரோட்டில் லாலாப்பேட்டை தாண்டோன்னே ஒரு 3வது கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சாரதா மடம் இருக்குது. சாரதா பீடம் சிருங்கேரி மஹாதானபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா சிருங்கேரி மடத்தோட டையப்பில் இருக்குது.
மகாதானபுரம்.
ஒரு அற்புதமான இடம். இங்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி ஏன் இங்கே வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 ஜீவ சமாதி ஒரே இடத்துல இருக்குதுங்க. அதான் ஒரு பியூட்டிஃபுல். இதில் பார்த்தீங்கன்னா புருஷோத்தமானந்த பாரதி இவருங்க. புருஷோத்தமானந்த பாரதிங்கிறவர் வந்து இவர் வந்து கேரளாவில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. எல்லாம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு இந்த இடம் கவரப்பட்டு இவருக்கு வந்து இங்கே இருந்து சமாதி ஆயிருக்காரு. இவருக்கோட ஜீவசமாதி இங்கே வச்சு இவங்களுக்கு நிலமெல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க இங்கே. அது இல்லாமல் ராமானந்த சரஸ்வதினு சொல்லிட்டு விஸ்வாம்பா பூஜை பண்ணாங்க வந்து அவங்க கொல்லிமலையில் வந்து ஜீவசமாதியாக இருக்காங்க. கொல்லிமலையில் ஜீவசமாதியாக இருக்காங்க. அவரோட கைப்பிடி மீன் மண் எடுத்துக்கணும் வந்துச்சு. அவருக்கு இங்கே ஒரு பிராண பிரதிஷ்டை மாதிரி இங்கே ஒரு ஜீவசமாதி ஒன்று பண்ணியிருக்காங்க. அது இங்கே இருக்குதுங்க. அடுத்து வந்து கமலானந்த நரசிம்ம பாரதி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும், நாராயணானந்த பாரதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து கேரளா கர்நாடகா சேர்ந்தவங்க. அவங்களும் இங்கே வந்து இருந்து இங்கேயே ஜீவசமாதியாக இருக்காங்க. ஒரே இடத்துல 4 ஜீவசமாதிகள் இருக்குது. இங்கே எந்த ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் இங்கே அனுமதி இல்லை. சாரதா மடங்கிறதுனால எதுலையும் எந்த ஒரு அனுமதி இல்லை. தியானம் பண்ணுறதுக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. உட்காந்து தியானம் பண்ணோம். தியானம் பண்ணுறது நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அதனால் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல், ஏன் இந்த மற்றவங்க இந்த இடத்துக்கு தேடி வந்தாங்க அப்படின்னா, இந்த புருஷோத்தமானந்த பாரதி அப்படிங்கிறது ஸ்ரீவித்யா யாசகர், ஸ்ரீவித்யா பூஜை பண்ணவர், காலங்காலம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, கேரளாவில் ஒரு சில விஷயங்கள் வந்து கற்றுருக்காரு. ஸோ அந்த இடத்தோட அந்த எனர்ஜி இன்னும் அப்படியே இருக்குது. உள்ளே போனீங்கன்னா அந்த ஸ்ரீவித்யா பூஜை, ஸ்ரீவித்யா யாகம், சாக்தம் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தெரியும் அந்த மந்திர உச்சாடங்களோட வலிமை என்ன, அதனுடைய பவர் எப்படி இருக்கும், அது எப்படி நம்மளோட சக்கரங்களில் போய் வேலை செய்யும், அந்த வார்த்தைகளோட ஃப்ளோ எப்படி பழிக்கும், வாக்கு பழிக்கிறது, சாபம் விடுறதெல்லாம் அவங்க சொன்னாங்கன்னா அப்படியே பழிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு யாசகம் பண்ணவர் அவர். இவர் தான் ஒரு தீட்சை கொடுத்துருக்காரு. ஐயா தான் இவருக்கு வந்து தீட்சை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமே இவர் திரிஞ்சு அவங்க கேரளா மடங்களில் இருந்திருக்காரு. அங்கே நிறைய விஷயங்களை கற்றுருக்காரு. அப்புறம் இங்கே வந்து ஜீவசமாதியாக இருக்கார். ரொம்ப அற்புதமான இடம். 4 ஜீவசமாதியில் ஒரே இடத்துல இருக்குது. திருச்சி டு கரூர் ரோட்டில் போனீங்கன்னா லாலாப்பேட்டை தாண்டி 3வது கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பர்மிஷன் கேட்கலாம். நீங்கள் இங்கேயே வந்து அவங்க பாடசாலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய மாணவர்கள் இங்கே வந்து மந்திரங்கள் படிச்சுட்டு இருக்காங்க. சமஸ்கிருத ஸ்லோகங்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கொரோனாங்கிறனால லீவுங்கிறனால ஒரு 3-4 பேர் தான் இருந்தாங்க, அதிக ஆட்கள் இல்லை. ஸோ எங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிது, கேட்டோம், பர்மிஷன் கிடச்சிது, தியானம் பண்ணோம். நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா வாங்க, வந்து பர்மிஷன் கேட்டு பாருங்கள். கொடுத்தாங்கன்னா தியானம் பண்ணுங்கள். அற்புதமான இடம். 4 ஜீவசமாதிகள் ஒரே இடத்தில். அதுவும் சாக்தம் வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீ வித்யா உபாசகர் அதற்கான எனர்ஜி அந்த ஃபீல் அப்படியே இருக்குது. அற்புதமாக தியானம் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி ஆத்மாக்களே.
என்ன புண்ணியம் செய்தேனோ.